கேரளாவின் வயநாடு மாவட்டத்தில் இயற்கை அனர்த்தங்கள், குறிப்பாக மழை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவுகள், வெள்ளம் போன்றவைகளால் பாதிப்புகள் ஏற்படுகின்றன. ஆகஸ்ட் மாதத்தில் திடீரென மழை அதிகரிப்பதனால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு நடவடிக்கைகள் மற்றும் நிவாரண உதவிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டியதும், வெள்ளம் மற்றும் மண் சரிவு அபாயங்கள் உள்ள பகுதிகளில் வசிப்பவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியதும் அவசியமாகிறது. நீங்கள் குறிப்பிட்ட தகவலுக்கு மேலதிகம் தேவையானது என்றால் துல்லியமான பதிலை தர முனைப்படையச் செய்கிறேன். மழை மற்றும் மண் சரிவுகள். வயநாட்டில் கடந்த சில நாட்களாக பரவலாக மழை பெய்து வருகிறது. இதனால் சில பகுதிகளில் மண் சரிவுகள் ஏற்பட்டுள்ளன, குறிப்பாக மலையோர பகுதிகளில். இது மக்கள் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. மீட்பு நடவடிக்கைகள். கேரள அரசு மற்றும் தேசிய பேரிடர் மேலாண்மை குழுக்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு நடவடிக்கைகளை தீவிரமாக செய்து வருகின்றன. பலர் இடம்பெயர்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். சாலைகள் மற்றும் போக்குவரத்து. மழையால் சில சாலைகள் சேதமடைந்துள்ளன, குறிப்பாக வயநாடு மற்றும் புறநகர் பகுதிகளில். இது போக்குவரத்திற்கு தடையாக உள்ளது. நிவாரண முகாம்கள். அரசு மற்றும் சில தனிநபர் அமைப்புகள் நிவாரண முகாம்களை அமைத்து மக்கள் பாதுகாப்பாக இருக்க நிவாரணம் அளித்து வருகின்றன. மழை முன்னெச்சரிக்கை. வானிலை மையங்கள் மேலும் மழை பெய்யக்கூடும் என எச்சரிக்கின்றன. ஆகவே பொதுமக்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மழை மற்றும் இயற்கை அனர்த்தங்கள். வயநாட்டில் சமீபத்திய கனமழையால் சில பகுதிகளில் வெள்ளம் மற்றும் மண் சரிவுகள் ஏற்பட்டு உள்ளன. மலைப்பகுதிகளிலுள்ள கிராமங்கள், ஆறுகளின் அருகில் இருக்கும் இடங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக பஞ்சாயத்து பகுதிகளில் உள்ள ஆறுகள் உகந்த அளவுக்கு அதிகமாக வெள்ளம் பொங்கியதால் நீர்நுழைவுகள் மற்றும் நிலச்சரிவுகள் அதிகம் காணப்பட்டுள்ளன. மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகள். தேசிய பேரிடர் மேலாண்மை குழு மற்றும் மாநில மீட்பு குழுக்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தொடர்ந்து மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. பாதிக்கப்பட்ட மக்களை பத்திரமான இடங்களுக்கு கொண்டு செல்லும் பணி நடைபெற்று வருகிறது. இராணுவம், பாதுகாப்பு படைகள் மற்றும் ஊரக மக்களின் ஆதரவுடன் மீட்பு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. பாதிக்கப்பட்ட பகுதிகள். கல்பேய், முத்தங்கா, சுல்தான் பேத்தேரி போன்ற முக்கிய நகரங்கள் மற்றும் அவற்றைச் சுற்றியுள்ள கிராமங்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளன. சில இடங்களில் தாழ்வான பகுதிகளில் குடியிருப்புகள் நீரால் சூழப்பட்டுள்ளன, மேலும் பலர் இடம்பெயர்ந்துள்ளனர். நிவாரண முகாம்கள். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தங்குமிடம் மற்றும் உணவு வழங்கும் நோக்கில் அரசு மற்றும் தொண்டு நிறுவனங்கள் இணைந்து நிவாரண முகாம்களை நடத்துகின்றன. மருத்துவ வசதிகள், சுகாதார பொருட்கள் மற்றும் தேவையான மற்ற உதவிகள் நிவாரண முகாம்களில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. முகம் கொடுக்கப்பட்ட சவால்கள். சில இடங்களில் மழை நீடித்து பெய்வதால் மீட்பு பணிகள் முன்னேறுவதற்கு சிரமம் ஏற்பட்டுள்ளது. துரித நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டாலும் வழிகளின் சேதம், போக்குவரத்து சிரமங்கள் மற்றும் மின்னழுத்தம் குறைவாக இருக்கும் பிரச்சனைகள் ஆகியவை மீட்பு பணிகளை தடை செய்கின்றன. பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல். மலைப்பகுதிகளில் வசிப்பவர்கள் மற்றும் ஆறுகளின் அருகில் உள்ளவர்கள் மிகுந்த முன்னெச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பொதுமக்கள் சாலையில் செல்லும்போது கவனமாக இருக்க வேண்டும், ஏனெனில் மண்ணோடு நீர்வீழ்ச்சி ஏற்படக்கூடும்.
இத்தகைய சூழ்நிலையில் அரசாங்கத்தின் வழிகாட்டுதல்களை பின்பற்றுவது மற்றும் அவசியமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது முக்கியம். வயநாடு மாவட்டத்தில் தற்போது நிலவும் சூழ்நிலைகள் மற்றும் அவற்றால் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து மேலும் விவரிக்கிறேன். பிராந்திய விவசாயிகள் மற்றும் அவர்களின் பாதிப்பு. வயநாட்டின் பெரும்பாலான மக்கள் விவசாயத்தில் நம்பிக்கை வைத்துள்ளனர். மழையால் நீர்மேல் வெள்ளம் மற்றும் மண் சரிவு காரணமாக விவசாய நிலங்கள் பெரிதும் சேதமடைந்துள்ளன. இது விளைவாக நெல், மிளகு, ஏலக்காய் போன்ற முக்கிய பொருள்கள் உற்பத்தியில் குறைவாகிறது. விவசாயிகளின் வாழ்க்கை முறை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலாத்துறை. வயநாடு சுற்றுலா தொழில் வளர்ச்சிக்கு பெயர் பெற்றது. ஆனால் மழையால் ஏற்பட்ட பாதிப்புகள் சுற்றுலா துறையையும் கடுமையாக பாதித்துள்ளன. சாலைகளில் ஏற்பட்ட சேதம், மண் சரிவு மற்றும் வனப்பகுதிகளில் நிலவும் அபாயங்கள் காரணமாக சுற்றுலா பயணிகள் குறைந்துள்ளனர். இதனால் அங்குள்ள சிறிய வர்த்தகர்கள், விடுதிகள் மற்றும் சுற்றுலா வழிகாட்டிகள் ஆகியோரின் வருவாய் குறைந்துள்ளது. சாலைகளின் நிலை. சில முக்கிய சாலைகள், குறிப்பாக மலையோர பாதைகள், கனமழையால் சேதமடைந்துள்ளன. மண் சரிவுகள் மற்றும் மரங்கள் விழுந்ததால் போக்குவரத்து தடைப்பட்டு மைய நகரங்களுக்கு செல்லுதல் கடினமாகி உள்ளது. சாலைகளை சீரமைக்கும் பணிகள் துரிதமாக நடைபெறுகின்றன. ஆனால் மழை தொடர்ந்து பெய்வதால் வேலைகள் தாமதமாகின்றன. புதிய அபாயங்கள். மழை தொடர்ந்து பெய்து கொண்டே இருப்பதால் பல இடங்களில் நிலச்சரிவு அபாயம் அதிகரித்துள்ளது. குறிப்பாக மலைச்சரிவுகளின் அருகிலுள்ள பகுதிகளில் மண் சரிவு மண்ணில் ஏற்பட்ட தண்ணீர் வழியும் பின்புற பாறைகளை ஆபத்துக்கு உள்ளாக்குகிறது. மின்னழுத்தம் மற்றும் குடிநீர். மழையால் மின்பாதை அழிந்துள்ளதால் பல இடங்களில் மின் தடை ஏற்படுகிறது. இந்த சூழலில் சூரிய மின் உற்பத்தி மற்றும் டீசல் ஜெனரேட்டர்கள் போன்ற மாற்று உற்பத்தி முறைகளை பயன்படுத்த வேண்டும். மழை முதல் காலத்தில் குடிநீர் பாசன அமைப்புகள் சீராக இயங்குவதற்கான சவால்கள் காணப்படுகின்றன. இது மக்கள் தங்கியிருக்கும் நிவாரண முகாம்களில் கூட குறைந்தளவிலான குடிநீர் சப்ளை ஏற்படுத்துகிறது. சுகாதார பிரச்சனைகள். நீர்நிலைகள் மாசு அடைந்துள்ளதால் குடிநீர் வறுமை மற்றும் அதனால் ஏற்படும் சுகாதார பிரச்சனைகள் கூடுதல் கவலைக்குரியதாக உள்ளது. வெள்ளத்தினால் நோய் பரவுதல், குறிப்பாக டெங்கு ஜுவரத்தினால் அதிகரித்த சவால்கள் எதிர்கொள்ளப்படுகின்றன. அரசின் நிலை. மாநில அரசாங்கம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து நிலைமையை கண்காணித்து அனைத்து நிவாரண நடவடிக்கைகளையும் ஒருங்கிணைத்து வருகின்றனர். மழை நிற்கும் வரை மீட்பு மற்றும் நிவாரண பணிகள் தொடர்ந்து தீவிரமாக நடைபெறும் என அதிகாரிகள் கூறியுள்ளனர். இந்த நேரத்தில் மக்கள் அரசு மற்றும் அதிகாரபூர்வ அறிவுறுத்தல்களை பின்பற்றி தேவையற்ற அபாயங்களை தவிர்ப்பது மிகவும் முக்கியம். இந்த வீடியோவை பார்த்து கண்கலங்கிய நபர்கள் அனைவரும் கமெண்டில் வந்து தெரியப்படுத்தவும்.